வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ரேஷன் அரிசியை வச்சு நல்லா பஞ்சு மாதிரி இட்லி செய்ய போகிறோம். இந்த இட்லி மாவுலேயே பார்த்திங்கன்னா தோசையும் செய்யலாம், ஆப்பமும் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே பச்சரிசியும் பார்த்திங்கன்னா தூசெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டுத்தையுமே நம்ம அளந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். இப்போது அரிசி ஊற வைக்கிறதுக்கான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் அரிசி அளக்கிறதுக்கு ஒரு டம்ளரோ ஆழாக்கோ எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ஒரே அளவில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கிறேன். அதே டம்ளரில் ரேஷன் பச்சை அரிசியும் மூணு டம்ளர் அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா அரிசி டம்ளரில் நல்லா ஃபுல்லாக அளந்து எடுத்துருக்கிறேன், தலை தட்டாமல். இப்போ அரிசியை கழுவுறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வடிகட்டி இந்த அரிசியில் சேர்த்துடலாம். உப்பையும் லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு அரிசியை ஒரு முறை நல்லா அப்படி கலந்து வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாக வந்துடும். அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாகிடும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. ரேஷன் அரிசியை நான் கழுவுற மாதிரி நீங்கள் கழுவுனீங்கன்னா அதனோட ஸ்மெல் உங்களுக்கு கொஞ்சம் கூட வராது. கடையில் வாங்கின அரிசி மாதிரியே இட்லியும் தோசையும் ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம கழுவிக்கலாம். இந்த மாதிரி கழுவும்போது ஒரு முறை கழுவும் போதே உங்களுக்கு அரிசி நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரேஷன் அரிசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு கழுவுறதுக்கு தான் ரொம்ப பொறுமை வேணும். தேய்ச்சி தேய்ச்சி ஒரு பத்து முறையாவது கழுவுனா தான் இந்த அழுக்கு போகும் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இந்த ஒரு தண்ணியை ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உப்பும் லெமனும் சேர்த்து கழுவுனதுக்கப்புறம் அரிசி எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒரு அஞ்சாறு முறை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முறை மட்டும் கழுவுனா போதும். ரொம்ப நேரம் கழுவுனீங்கன்னா அதில் இருக்கிற பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதனால் ரெண்டு தடவை மட்டும் கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி அரிசி கூடவே இதையும் ஊற வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன கிண்ணத்தில் ஐஸ் வாட்டருக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு உளுத்தம் பருப்பை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ அரிசி ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசியை பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு முறை மட்டும் நல்லா கழுவிட்டு இந்த பழைய தண்ணியை இருத்துட்டு புதுசாக தண்ணி ஊற்றுறதுக்கு ஐஸ் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது உளுத்தம்பருப்பும் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நம்ம வச்ச ஐஸ் தண்ணியும் நல்லா கட்டி ஆகிடுச்சு. இப்போ மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டர் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். கிரைண்டரில் முதல்ல உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி முதல்ல சேர்க்கக்கூடாது. உளுத்தம்பருப்பு தண்ணியெல்லாம் இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கலாம். போன இட்லி வீடியோலேயே இந்த கிரைண்டரை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இது அல்ட்ரா மாடல் கிரைண்டரு. இந்த கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பெல்லாம் சீக்கிரமாகவே அரைப்பட்டுடும். ஆனால் கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறும். அதனால் ஃபுல்லாகவே நான் ஐஸ் தண்ணியை வச்சு தான் அரைப்பேன். உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நமக்கு நல்லா அழகாக மசிஞ்சு வந்துடும். போண்டா மாதிரி போட வரும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா இன்னும் நல்லா பஞ்சு மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழித்து மாவை வெளியில் எடுத்துடலாம். உளுத்தம்பருப்பு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஓடுச்சுனாலே சூப்பராக அரைப்பட்டு வந்துடும். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா பொங்கி சூப்பராக அரைப்பட்டு வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு உளுத்தம்பருப்பை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பந்து மாதிரி நல்லா மிதந்து வரணும். இப்போ மாவை நம்ம வெளியில் எடுத்துடலாம். கையில் எடுத்தாலும் சூப்பராக எடுக்க வருது பாருங்கள். இப்போ உளுத்தம்பருப்பு வழித்து எடுத்தாச்சு. அடுத்து அரிசியை போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் ஐஸ் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசியும் பார்த்திங்கன்னா போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக ஆட்டி எடுக்கணும். இப்போ இது நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் மாவோட பதம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரிசி நல்லா அரைப்பட்டுடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். ரவையை விடவும் இன்னும் நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ அரிசி மாவு வெளியில் எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது, அதையும் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து வச்சிடலாம். இட்லிக்கு மாவு அரைக்கும் போது உப்பு நைட்லேயே போட்டு கரைச்சி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இட்லியும் தோசையும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி காலையில் நம்ம ரொம்ப கலக்க வேண்டியது இருக்காது. லைட்டாக கலக்கினா மட்டும் போதும். ரொம்ப கலந்தீங்கன்னா இட்லியோட சாஃப்ட்னஸ் போயிடும் உங்களுக்கு. உப்பு சேர்க்கறதுனால மாவு அதிகமாக புளிச்சிருமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் புளிக்கவே புளிக்காது. நம்ம எப்படி கரைச்சி வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்கும். மாவு கரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரே பக்கமாக அடித்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா மாவுலேருந்து சின்ன சின்ன பபுள்ஸ் வரும். அது மாதிரி வந்ததுனாலே உங்களுக்கு மாவு சூப்பராக அரைப்பட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ மாவு நிறைய இருக்கிறதுனால வேற ஒரு சின்ன பாத்திரத்துக்கு கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா புளிக்கட்டும், காலையில் பார்க்கலாம். இப்போ மாவு அரைச்சி வச்சு எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் ஆகிடுச்சு. மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவை லைட்டாக மட்டும் கலந்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவில் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி கலந்ததுக்கான சோடே இருக்காது. ஏற்கனவே நம்ம சேனலில் சோடா மாவும் வெந்தயமும் இல்லாமல் ஒரு இட்லி வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் நிறைய பேர் வெந்தயம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. வெந்தயம் நிறையவே சேர்ப்பாங்க, ஆனால் இட்லியில் மட்டும் சேர்க்க மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இட்லியில் வெந்தயம் சேர்க்கும் போது புளிப்புத்தன்மை அதிகமாயிட்டு உங்களுக்கு ரெண்டு நாளுக்கு மேலே இட்லி ஊற்ற முடியாது. அதனால தான். இப்போ இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி வேணால் கொஞ்சம் ஊற்றி கரைச்சிக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, கொஞ்சம் கெட்டியாகவே தான் ஊற்றுறேன் நான்.
நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இட்லிக்கு மாவு அரைக்கும் போது வெந்தயம் சேர்க்க மாட்டேன், சோடா மாவும் சேர்க்க மாட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவல், ஜவ்வரிசி, வடித்த சாதம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். வெறும் அரிசியும் உளுந்தும் தான் ஊற வச்சு அரைச்சிக்குவேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் இப்போ இட்லி மாவு அரைச்சி காமிச்சிருக்கிறேன். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி வச்சுருக்கிற இட்லி பிளேட்டை இதில் வச்சுக்கலாம். இட்லி வேகிற டைம் பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு மேலே பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இட்லியை வேக விட்டிங்கன்னா மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மையோட ஒரு மாதிரி தண்ணி பட்டா மாதிரி ஆகிடும். அதனால் கரெக்டாக பார்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இட்லி ஊற்றி வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்றது. இட்லியை பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சா அப்படின்ட்டு கத்தி வச்சு கை வச்சு எல்லாம் நீங்கள் குத்தியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சூப்பராக வெந்துடுச்சு அப்படின்றத. இப்போ வெளியில் எடுத்துடலாம். இட்லியோட கலரும் டெக்ஸ்சரும் பார்க்கும்போதே உங்களுக்கு இது ரேஷன் அரிசியில் செஞ்சது அப்படின்றது உங்களுக்கே சந்தேகமாக இருக்கும். இப்போ ஒரு இட்லியை எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை சூப்பராக வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஒரு அரை டம்ளர் தேங்காய் பாலும் சேர்த்துட்டு ஆப்பம் ஊற்றுனீங்கன்னா ஆப்பமும் சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரேஷன் கடையில் கிடைக்கிற அரிசியை வச்சு இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாமே ஒரே மாவில் எப்படி செய்கிறது அப்படின்றத உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஏற்கனவே போட்ட இட்லி வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரேஷன் அரிசியை வச்சு இட்லி தோசை மாவு அரைச்சி காமிங்கம்மான்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் ரேஷன் அரிசியை வச்சு இதே அளவுகளோட இட்லி மாவு அரைச்சி உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.